ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக. நான் வந்து இப்போ ஆன்மீக பணிக்கு அதிகமாக சுற்றும் போது எங்கள் அம்மா அப்பா கூட சரியாக பார்க்க முடியறதில்ல, அங்கங்கே போயிருந்தேன். அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் கூட உண்டு. அதனால் அகத்திய பெருமான் ஐயாவும் சிவமகா வாலைச்சித்தர் ஐயாவும், எங்கள் அம்மா பேர் பார்வதி. எனக்கு என்னென்னா சூட்சமத்துலேயும் எங்கள் அம்மா வந்து பார்வதி தான், இயல்புலேயும் எங்கள் அம்மா பார்வதியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு ஆசி நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா இவங்களை நான் அதிகமாக சந்திக்கிறது இல்லை.
சரி சரி சரி.
ஆன்மீக பயணத்தில் போயிடுறதுனால அவங்கள அதுக்கு தான் மெயினாக கூப்பிட்டு வந்தேன், உங்கள் திருமுகத்தை பார்க்கணுங்கிறதுக்காக. அவங்களுக்கு ஒரு ஆசி ஐயா, உங்கள் பாதம் தொட்டு வணங்குறேன் ஐயா, ஒரு ஆசி கொடுங்க.
அவங்க புண்ணியத்திலேருந்து ஓம கொடுத்து, ஓம புண்ணியத்திலேருந்து சப புண்ணிய நீர் சபைக்கு செய்தீர், சப புண்ணியத்தில் இருந்த அகத்திய பெருமான் கொடுப்பாங்க. ஓம் அகத்தீசாய நமக.
அருள் இறை சூட்சமங்கள் நடந்தேறுகின்ற சபை நாடி, சபையினுடைய நல்ல அருள் நிலை நாடி, இறை தன்மை வடிவத்தினை நாடி, அத்தன்மை வடிவங்களை தன்னகம் கொண்டிருந்து அகத்தியனுக்கு அகம் கண்ட சிவமகா வாலை சித்தனுடைய தலம் நாடி வந்தமர்ந்தவனே சீடனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு மானிடன் பிறப்பெடுப்பது எதற்காக என்று உரைத்தான் சிவமகா வாலை சித்தன் முகவுரையில். பிறப்பெடுப்பது அவன் பிரபஞ்சத்திற்கு கொடை வழங்குவதற்கு, கொடையாய் வழங்கிய பிரபஞ்சத்திற்கு மறுபடி கொடையாய் பிறந்த அவன் தான் எடுத்த இடத்தில் வைக்க வேண்டும் என்று உரைத்து, அத்தகைய மானிட பிறப்பு என்பது இனி நீங்கா நிலை. இனி நீங்கா நிலை என்பது எவ்வாறெனில், மானிடனாக அல்லாது நல் ஆன்ம சிரஞ்சீவி நிலையாய் நீங்கா இடம்பெற்று நிற்க வேண்டும் என்கின்ற சூட்சமத்தினை உணர்ந்திருக்க வேண்டும் என்றுரைத்த சிவமகா வாலை சித்தனுடைய முகவுரைக்கு ஒரு பதிப்புரையாய் அதன் வடிவ உரையாய் வந்தமர்ந்த சீடனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன்னுடைய தாய் தந்தையர், தன் உடன் இணை பிறந்தோர், தன்னுடைய வாரிசுகள் யாவையும் இகலோகமதிலே இயல்பு நிலையில் ஒன்றாக அவர்களோடு வலம் வந்த பொழுதும் ஒன்றாக அமர்ந்த பொழுதும் சூட்சமத்தில் அவர்களோடு இல்லை, இகலோகத்தில் இறையோடு அமர்ந்திருப்பவன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இயல்பு நிலையில் ஒன்றாக அமர்ந்திருந்தாலும் சூட்சமத்தில் இல்லை, இவன் இயல்பு நிலையிலும் இல்லை சூட்சமத்திலும் இல்லை என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இரு நிலையையும் ஒரு நிலையாய் இறைநிலையாய் கொண்டு நீர் வலம் வருகையில் உம் இல்லமதை, உமது சந்ததியர்களின் இல்லமதை, உம்முடைய உறவாளர்களின் இல்லமதை, உமை நாடி உமை ஏற்றுக்கொள்கின்ற உறவாளர்களின் இல்லமதை யாம் வலம் வந்து கொண்டிருக்கின்றோம் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக சபை நாடி வருகின்ற சீடனது இல்லத்தை காவல் புரிவது அகத்தியன் என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் எனில் அங்கு அமர்ந்திருப்பது எம் கணங்கள், எம் சித்த கணங்கள் அமர்ந்திருக்கின்றன என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு சீடன் தன் இல்லமதிலிருந்து புறப்படுகின்ற பொழுது, புறப்படுவதற்கு அவன் சிந்தையில் தோன்றிய பொழுதே இறைமங்கள நந்தி சென்று அமர்ந்து அவனை அழைத்து வருவதென்பது உண்மை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அந்நந்தி உடன் வருகின்ற பொழுது இறைமகா நந்தி கணங்கள் எல்லாம் அத்தலமதில் அமர்கின்றன. எங்கிருந்து வருகின்றன? அத்தலத்தில் அமர்ந்திருக்கும் சிவபெருமானின் ஆழத்தில் இருக்கும் நந்தி, ஆலயத்தில் இருக்கும் நந்தி நிச்சயமாக வாயில் காவல் பணிபுரியும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிகழ்வு நிச்சயம் நிகழ்ந்தேறிக் கொண்டிருக்கின்றது. சபையில் எத்தகைய சலனமும் சஞ்சலையும் கவலையும் படவேண்டாம் அன்னையே வாழ்த்துகின்றோம். உச்சீடனையும் உம்மையும் வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சத்திற்கு பணி செய்ய புறப்பட்டவன் தாய் தந்தையருக்கு தான் நிச்சயமாக பணி செய்கின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சமே தாய் தந்தையர், தாய் தந்தையரே பிரபஞ்சம் என்று உலகோர்க்கு சுட்டி காட்டிய ஆனைமுகன் தன் உச்சாணி கொம்பில் துதிக்கையில் தூக்கி வைத்து அழகு பார்க்கும் பிரபஞ்ச மகாசபையில் அமர்ந்திருக்கும் சீடனை இப்பிரபஞ்சம் உயர்த்தி வைத்திருக்கின்றது என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உமது மைந்தன் ஆற்றும் பணி பிரபஞ்சத்திற்கு, வையகத்திற்கு, மாற்றானுக்கு இத்தகைய சிவமகா வாலை சித்தன் என்னும் ஆற்றல் கொண்ட சிவசித்தனுக்கு அடிபணிந்து, பிரபஞ்சத்திற்கு அடிபணிந்து சபையில் சீடனாக வலம் வருவதென்பது அற்புதமான பணி. அப்பணி ஆற்றுகின்ற மைந்தனை வழங்கிய அன்னையே அகத்தியன் வணங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு இணை தொடர்பால் ஒவ்வொரு சீடனும் வந்து சபையை நாடி அமர்கின்ற பொழுது பல்வேறு ஜென்ம காலங்களுக்கும் அகத்தியன் காவலாக அமர்ந்திருப்போம் என்பது நிச்சயம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை தொடர்ந்திருக்க ஆற்றலாக அவனுக்கு நல்ல ஆசி, அவனை பெற்றெடுத்த குணவதியே உமக்கு பேராற்றல் கொண்ட ஆசி, உமை நாடி வருவோர்கள், இவனை நாடி வருவோர்களுக்கெல்லாம் அற்புதமான ஆற்றல் அகத்தியன் ஆற்றலுக்குள், சிவமகா வாலைச்சித்தன் ஆற்றலுக்குள் இருந்தும் சூட்சமமாய் பகிரப்படும் என்று வாழ்த்தி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.